ஃபுடி தமிழா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன டிஃபன் செய்கிறதுன்னு நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம தினந்தோறும் சமையல் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். தினந்தோறும் டிஃப்ரெண்ட்டாக நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம முயற்சி பண்ணி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். இதுவும் பழங்கால இதுவுமே வந்து நிறைய டிஷ் வந்து நம்ம ரெகுலராக செய்யாமல் இருப்போம். அதெல்லாம் இப்போ வந்து ஒன் பை ஒன்னாக நான் வந்து செஞ்சு காமிச்சிட்டு இருக்கிறேன். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான அடையும் அவியலும் நம்ம எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
40க்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சிட்டு இருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
அடை தோசை செய்ய தேவையான பொருட்கள்: 1 கப்பு புழுங்கலரிசி, அரை கப்பு பச்சரிசி, அரை கப்பு கருப்பு உளுந்து, கால் கப்பு கடலைப்பருப்பு, அரை கப்பு துவரம்பருப்பு, கால் கப்பு பாசிப்பருப்பு. அடை தோசைக்கு நமக்கு எந்த பருப்பு இருக்குதோ அந்த பருப்பு எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாங்க. ஒரு சில நான் வந்து சில டைமில் பச்சை பயிரும் நான் சேர்த்துவேன், கொண்ட கடலையும் சேர்த்துவேன், ரெட் பீன்ஸ் இருந்தாலும் சேர்த்துவேன், சோயாபீன் இருந்தாலும் சேர்த்துக்குவேன். ஏன்னா நம்மளுடைய குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக கொடுக்கணுங்கனால நம்ம வீட்டில் என்னென்ன பருப்பு இருக்கோ அதிலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக, எல்லாமே நிறைய நிறைய சேர்த்தக்கூடாது. ஒரு கப்பு அரிசின்னா எல்லாமே சின்ன கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 2 டீஸ்பூன் 2 டீஸ்பூன் அப்படி சேர்த்து எல்லா பருப்பும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டி ஒரு 4 பருப்பு இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இல்லை கடலை பருப்பு துவரம் பருப்பு மட்டும்தான் இருக்கனால அதை வச்சு கூட நம்ம வந்து அடை செய்யலாங்க. இப்போ நம்ம எடுத்திருக்கிறது பார்த்திங்கன்னா 3 வகையான பருப்பு, உளுந்து 4 வகையாக எடுத்திருக்கோம். வெள்ளை உளுந்து சேர்த்துவாங்க, நான் இன்றைக்கி வந்து கருப்பு உளுந்து சேர்த்துருக்கேன். இதுவும் ஹெல்த்தியானதுனால இந்த உளுந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் ஒன்றா வந்து ஒரு கப்பில் சேர்த்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. அடை தோசைக்கு எடுத்துகிட்டு வந்த பொருட்கள்லாம் ஒரு 3 முறை கழுவிட்டு ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கோங்க. நம்ம ஏற்கனவே வந்து ஊற வச்சுட்டோம். இப்போ வந்து நான் கருப்பு உளுந்து தான் போட்டிருக்கேன், பொட்டு உளுந்து போட்டிருக்கேன். அந்த பொட்டு உளுந்து வந்து இதை கழுவ கழுவே நமக்கு வெளியே வந்துடும். அப்படி தேவைன்னா அப்படியே பொட்டோடவே அரைச்சிக்கலாம், ரொம்ப ஹெல்த்தியானது தான். நான் இப்போ வந்து பாதி தான் கழுவியிருக்கேன், பாதி பொட்டோடவே இருக்குது. இப்போ நம்ம வந்து அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ஊற வச்ச பருப்பு வகைகள்: அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு 15 சின்ன வெங்காயம், 10 வரமிளகாய், அரை கப்பு தேங்காய், சிறிதளவு கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு. நான் ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் வரமிளகாய் சேர்த்துக்கலாம், அது கூடவே சீரகம் சேர்த்துக்கலாம், அது கூட சின்ன வெங்காயம் தேங்காயும் சேர்த்துக்கலாம், பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, அடுத்தது ஊற வச்ச பருப்பு.
தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம அடை தோசைக்கு மாவு வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. ஆட்டியாச்சு, ஒரு பாத்திரத்தில் நம்ம கலந்து வச்சுட்டோம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக அவியல் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அடை தோசை செஞ்சுக்கலாம். அவியல் செய்ய தேவையான பொருட்கள்: அரை மூடி தேங்காய், 1 டீஸ்பூன் சீரகம், 5 பச்சை மிளகாய், அரை கப்பு தயிர், 2 கேரட், 10 பீன்ஸு, 10 கோவக்காய், 2 உருளைக்கிழங்கு, 4 கத்திரிக்காய், தேவையான அளவு உப்பு, சிறிதளவு மஞ்சத்தூள். அவியல் செய்யறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற காய்கறிகளை சேர்த்த போகிறோம். நான் வந்து கேரட் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக பீன்ஸ் சேர்த்துக்கலாம், கோவக்காய் சேர்த்துக்கலாம், கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம், அடுத்து உருளைக்கிழங்கு சேர்த்துறேன். இப்போ அவியல் சொன்னாவே நிறைய காய்கறிகள் சேர்த்துக்கலாங்க. இது கூட பார்த்தீங்கன்னா சேனக்கிழங்கு, வாழைக்காய், பரங்கிக்காய், பூசணிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் என்ன காய்கறிலாம் இருக்கோ அதெல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். இல்லை 4 காய்கறிகள் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை 5-6 காய்கறிகள் இருக்குது அப்படின்னாலும் சேர்த்து நம்ம செய்யலாம். அவரைக்காய், இந்த மாதிரி என்ன காய்கறிகள் கிடைச்சாலும் அவியலுக்கு சேர்த்தலாம். இப்போ இது கூட நம்ம வந்து சிறிதளவு உப்பு சேர்த்துருக்கோம், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து வேக வைக்கணும். இப்போ மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். வேகிற டைமில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். அது கூட பார்த்திங்கன்னா சீரகம், பச்சை மிளகாய். காயெல்லாம் வேக வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு 75% குக் ஆயிருக்கும். இப்போ பாருங்க, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாமே உடையுது. இப்போ இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் விழுதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் சேர்த்து ஒரு கொதி வரட்டும். இப்போ தேங்காய் ஊற்றி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து 3/4 கப்பு தயிர் எடுத்து வச்சுருந்தா அதை வந்து நல்லா கலந்துட்டு சேர்த்துக்கலாம். லேசாக சூடானா போதும். நம்ம இறக்கி வச்சுட்டு தாளிப்பு செஞ்சுக்கலாம். நம்ம அவியல் தாளிக்கிறதுக்காக நம்ம அடுப்பில் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சாச்சு. அவியல் எப்பயுமே தேங்காய் எண்ணெயில் தான் தாளிக்கணும். சில பேர் வந்து பச்சையாக அப்படியே தேங்காய் எண்ணெய் ஊற்றுவாங்க, அப்படியே நம்ம செய்யலாம். தயிர் ஊற்றாமல் பச்சையாக தேங்காய் எண்ணெய் மட்டும் ஊற்றுவாங்க. நம்ம இப்போ வந்து அடை தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுனால நம்ம கொஞ்சம் தண்ணி மாதிரி வச்சுருக்கோம். தாளிப்புக்கு வந்து கடுகெல்லாம் போடுறதில்ல, வெறும் சீரகம் மட்டும்தான் போடணும். சீரகம் பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
அவியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம அடை செஞ்சுக்கலாம். அதுக்கு தோசைக்கல் அடுப்பில் வச்சாச்சு. தோசைக்கல் சூடானோடனே சின்ன கரண்டியில் 2 கரண்டி மாவு எடுத்து லேசாக அப்படியே பரப்பிக்கலாம். நமக்கு ஒரு டீஸ்பூன் ஆயில் வந்து எல்லா பக்கமும் சேர்த்துட்டு மூடி வச்சு ஒரு நிமிஷம் அப்படியே வேகட்டும். அடை தோசைனாவே நல்ல கிறிஸ்பாக இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் கொஞ்சம் அப்படியே நம்ம வேக விடலாம். நம்ம இந்த மாவுலேயே நம்ம வந்து வெங்காயம் எல்லாமே போட்டு அரைச்சிட்டோம். கட் பண்ணி போட்டோம்னா இந்த அளவுக்கு நைஸாக வராது. இப்போ நம்ம அரைச்சி செய்கிறோம். இன்றைக்கி நம்ம காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான அடையும் அவியலும் நம்ம செஞ்சுருக்காங்க. இந்த அடை தோசை வந்து ஹெல்த்தியானதுன்னு சொல்கிறதுனால நிறைய பருப்பு வகைகளை சேர்த்து செய்கிறதுனால அதிக புரோட்டீன் வந்து அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, காய்கறிகளும் நிறைய நம்ம சேர்த்து அவியல் செய்கிறோம். இது ரெண்டுமே வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்களை பருப்பு வகைகளை நைட்டே நம்ம ஊற வச்சுட்டு காலையில் எந்திரிச்சு நமக்கு அரைச்ச உடனே நம்ம வந்து தோசை செய்யலாம். இது புளிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த அடை தோசையில் வந்து நம்ம வெங்காயம்லாம் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டும் நம்ம செய்யலாம். இன்றைக்கி நம்ம அது கூடவே போட்டு அரைச்சி ரொம்ப நைஸாக ஊற்றிருக்கோம். ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. இது கூட தொட்டு சாப்பிட அவியலும் சாப்பிடலாம். அப்படி இல்லாட்டி தேங்காய் சட்னி விருப்பப்பட்டாலும் தொட்டு சாப்பிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த அளவுகளோட செய்யும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு 4 to 5 பேருக்கு தாராளமாக இருக்கும். இந்த அடையும் அவியலும் எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபுடி தமிழா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.